வெறும் 4000 ரூபாய் சம்பளம். அதனால் நான் ஃபாரினுக்கு வரல. இது ஒரு பெரிய கதை. வணக்கம் இன்டர்நெட், இது உங்கள் Jayamani from 3J Auto Expert. இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுற கார், அதாவது ஃபாரினில் யூஸ் பண்ணுற காரை பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம காருக்கிட்ட போயிட்டுருக்குறோம். திடீர்னு எதனாலங்க காருக்கிட்ட வீடியோ போடுறீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நான் யூடியூப்பில் போட்ட வீடியோவை பார்த்துட்டு எல்லாருமே கேட்குற ஒரே ஒரு விஷயம், ப்ரோ லைவாக நீங்கள் ட்ரைவ் பண்ணி காட்டுங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. இதுதான் நான் காரு, அப்படியே பார்த்துட்டே வாங்க. இதுதான் நம்ம கார். இதை பற்றி தான் உங்களுக்கு நான் பேச போகிறேன். இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பட் இருந்தாலும் இப்போ டீட்டெயில்டாக ஒரு வீடியோ நான் பேசுகிறேன் கோப்ரோவில். நான் இருக்கிறது வந்து மஸ்கட் ஓமன். என்ன விஷயத்துக்காக இன்றைக்கி இந்த வீடியோ நான் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் கேட்ட ஒரு விஷயம், ப்ரோ நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு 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 ப்ரெசன்டேஷன் மாதிரி தான் கொடுக்குறீங்க, டைரெக்டாக அந்த பைக்கையோ காரையோ நீங்கள் எடுத்து ரிவ்யூ பண்ணுங்கள் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை. ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் சில நேரங்களில் அதில் நான் பிக் பண்ணுற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீவில்லிபுத்தூர் இல்லை வந்து சென்னை அப்படின்ட்டு பிக் பண்ணுறேன். அதனால் நான் சென்னையில் இருக்கிறேன் இல்லை நேட்டிவில் இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. பட் நான் பண்ணுற எல்லா வீடியோவுமே வந்து இங்கே ஓமனில் மஸ்கட் அப்படிங்கிற ஒரு கேபிட்டல் தான் பண்ணிகிட்ருக்கேன். இது கல்ஃப் கண்ட்ரி, துபாய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. ஸோ வாங்க அப்படியே பேசிக்கிட்டே நம்ம அந்த காரை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் தான் உங்களுக்கு தெரியணும்ல, நான் தாங்க. This is Jaimani from 3J Auto Expert. இந்த டைலாக் சொன்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பார்க்கிங்கில் கொஞ்சம் கார் அதிகமாக இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் மூவ் பண்ணி கொஞ்சம் முன்னாடி போயிடலாம். முன்னாடி போய்ட்டு அங்கே ஒரு சின்ன ஒரு கிரவுண்ட் இருக்குது. அங்கே போய்ட்டு அப்படியே இந்த இருக்கிற சுற்றி இருக்கிற ஏரியாவும் நான் காமிச்சிட்றேன். ஸோ இதுதான் கார். ஸ்டார்டிங் வந்து பார்த்துருப்பீங்க, இது ஃபுல் ஆட்டோமேட்டிக். ஃபாரின் கார்னாலே ஃபுல் ஆட்டோமேட்டிக் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க போயிட்டு பார்க்கிங்கில் போட்டுட்டு அங்கேருந்து கம்ஃபர்டபுளாக ஃப்ரீயாக நம்ம பேசிக்கிட்டே இந்த காரை பற்றியும் பேசலாம். அப்புறம் என் பர்சனல் லைஃப்பை பற்றியும் பேசலாம். நான் எங்கே இருந்தேன், ஸ்ரீவில்லிபுத்தூர் மல்லி அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருந்து இன்றைக்கி ஃபாரினில் எப்படி வந்தேன், இதுக்கு என்ன காரணம், என் பேக்ரவுண்டா இல்லை நான் படித்த படிப்பா இல்லை ஃபாரின் போகணுங்கிற ஒரு கனவா என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். வண்டி இங்கே கிரவுண்டில் போட்டுட்டு டீட்டெயிலாக நம்ம இதை பற்றி என்னங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? இதாங்க நான் சொன்ன கிரவுண்டு. என் வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50-100 மீட்டர்லேயே இருக்குது. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக மலையும் காடும் ஒரு பாலைவனம் மாதிரி இருக்கே, என்ன ப்ரோ நீங்கள் ரொம்ப மஸ்கட்டுன்னு சொன்னீங்களே, மஸ்கட்டுங்கிறது கேபிட்டல், ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க போலயே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போ மஸ்கட்டோட ஒரு ஹார்ட் சிட்டி, அதாவது எப்படி சென்னையோ வந்து தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஓமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஸ்கட் கேபிட்டல். அந்த மஸ்கட்டில் ரூவின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி தான் நான் இருக்கிறேன். ஸோ இங்கே இருக்கிற இடங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஓமன் பொறுத்தளவு சிட்டி ஆகட்டும் வில்லேஜ் ஆகட்டும் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கும். எல்லாமே இங்கே பார்த்திங்கன்னா நேச்சராக தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்ம காரு. காரை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். இது வந்து நான் மஸ்கட்டில் வந்து இப்போ 7 வருஷம் ஆகிடுச்சு. 7 வருஷத்தில் இது எனக்கு 3வது காரு. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு மாஸ்தா 2 கொடுத்துருந்தாங்க கம்பெனியில். ரெண்டாவது ஒரு ஜீலி, ஒரு பிளாக் கலரு, அதோட ஃபோட்டோ நான் அதில் போட்டிருக்கேன். அப்புறம் 3வது வண்டி இது. என்ன ப்ரோ 3 வண்டி யூஸ் பண்ணுறீங்க, ரொம்ப வசதியானதாக இருப்பீங்க போலையோ அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப சாதாரண ஆள். விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுக்கில் மல்லிங்கிற ஒரு கிராமத்தில் பக்கத்தில் இருக்க உள்ளூர்பட்டி ஆவு ஊராட்சி பள்ளியில் படித்த ஒரு சாதாரண ஆள். ஃபெயில் ஆகிறதே இங்கிலீஷ் தான். அப்படிப்பட்ட ஆள் இங்கே உட்காந்துருக்கிறேன் அப்படிங்கும்போது என்னாலே நம்ப முடியல. அதுக்கு பல கதைகள் இருக்குது. என் வாழ்க்கை கதைகளை கேட்குறதுக்கு சில பேருக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கலாம், சில பேருக்கு மொக்கையாக போடுறேன்னு கூட நினைக்கலாம். பட் இருந்தாலும் நான் சொல்லியே தீர்வேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிற இந்த விஷயம் யாரோ ஒருத்தருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு உதாரணமாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருக்கலாம். அதனால் நான் என்னங்கிறத சொல்கிறேன். சரி, ஓகே, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். பெஸ்ட் இந்த காரை பற்றி நான் சொல்லிடுறேங்க. இது வந்து ஜீலி எம் கிராண்ட் 7 அப்படின்ட்டு 1800 cc. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைனீஸ் பிராண்டு. இதோட லோகோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதோட லோகோ இப்படி தான் இருக்கும். இது நம்ம இந்தியாவில் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 1.8 litre 1800 cc full automatic வண்டி. பார்த்திங்கன்னா கப்பல் மாதிரி இருக்கும். என்னடா சைனீஸ் காருன்னு சொல்கிறாரே, கப்பல் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரே நினைக்காதீங்க. ஏன்னா இந்த வண்டி வந்து பிராண்டு சைனீஸாக இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய கம்ஃபர்ட் அண்ட் கன்வீனியன்ட், அப்புறம் ப்ரைஸு, இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் பிராண்டுன்னே சொல்லலாம். 8 லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கார் கிடைக்குதுங்க. அதுவும் வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக். பார்த்திங்கன்னா தெரியும், கியர் பாருங்கள். நான் ஃபேமிலியோடு இருந்தப்போ ஒரு லாங் ட்ரிப் போயிட்டு வர்றதுக்கு இந்த கார் பார்த்திங்கன்னா அவ்வளோ நம்பி போகலாம். இது வரைக்கும் மொதல் ஒரு மாஸ்தா 2 கொடுத்தாங்க, ஒரு 2 வருஷம் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி ஜீலியில் இன்னொரு வண்டி கொடுத்தாங்க, டாப் அண்ட் மாடல், அது ஒரு 2 வருஷம் யூஸ் பண்ணேன். இது வந்து அடுத்த இப்போ ஒரு 2.5 வருஷமாக ஓடிட்டுருக்கு. இந்த வண்டி இது வரைக்கும் ஒரு பஞ்சருக்காக கூட நான் நிப்பாட்டினதில்லை. எதுக்காக நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்தளவுக்கு ஒரு ரிலேபிளான காரு. ஒரு 8 லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கார் கொடுத்து இவ்வளோ ஒரு குவாலிட்டியாக கொடுக்க முடியும் அப்படின்னா இந்த ஜீலியால் முடியும். நல்ல பிராண்டு, உண்மையிலே ரொம்ப பிடிச்சி ஓட்டுற கார் இது. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதோட சைஸ் பார்த்தாலே தெரியும். பின்னாடி உட்காந்து போகிறவங்களுக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜேர்னி. லாங் டிரைவ்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலை நீட்டி உட்காந்திங்கன்னா அவ்வளோ சொகுசாக இருக்கும். இதோட இடம் பாருங்கள். இந்த சீட்டு நல்லா பின்னாடி தள்ளி வச்சுருக்கிறேன், இல்லைனா உங்களுக்கு இதோட ஸ்பேஸ் என்னங்கிறது தெரியும்.
என் ஃபேமிலியோடு இங்கே நான் இருந்தப்போ என் பாப்பாவோட செருப்பு இதை பார்க்கும் போதெல்லாம் என் குழந்தை ஞாபகம் தான் வரும். இப்போ ஊரில் இருக்காங்க. ஸோ இதுதாங்க நான் வண்டியை பற்றி சொல்லணும்னு நான் நினச்சது. இப்போ இங்கே எப்படி வந்தேன், எதனால் இப்போ நான் மஸ்கட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த அப்படியே கொஞ்சம் பாருங்கள். இப்போ நான் ஷூட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா GoPro 8 Hero 8 Black அப்படிங்கிற ஒரு இதுங்க. இப்போ ரீசெண்டாக வாங்கின கேமரா இது. சரி, நம்மளும் ஒரு வீடியோ எடுத்த மாதிரி இருக்கும், சேம் டைம் இந்த ஒரு கேமராவும் டெஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வீட்டில் இன்டோரில் பண்ண வேண்டிய வீடியோவுக்கு பதிலாக ஒரு அவுட்டோரில் ஒரு வீடியோ பண்ணலாம், நம்ம காரை வச்சு பண்ணலான்ட்டு வந்தது. இதுதான் வந்து ஒரு ஆறு. எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் உண்மையிலே இதை வீடியோ எடுக்கிற எனக்கு தான் தெரியும். சட்டையெல்லாம் ஆல்ரெடி ஈரமாயிடுச்சு. ஐ மீன் டிஷர்ட்டெல்லாம் உள்ளே வேர்த்து கொட்டிகிட்டு இருக்குது, அந்தளவுக்கு சூடுங்க. எவ்வளோ நேரம் தான் பார்த்துட்ருப்பீங்க. நம்ம முகத்தை காமிச்சா நீங்கள் டயர்டாயிருவீங்க, போர் ஆயிருவீங்கிறது தான் இதை சுற்றி சுற்றி காமிச்சிட்ருக்கேன். சரிங்க, இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், எப்படி இங்கே வந்தேன், ஏது வந்தேன் அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தவன் தான். பெரிய ஒரு வசதியோ பெரிய ஒரு குடும்ப பேக்ரவுண்டோ கிடையாது. ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கே வந்து ஒரு இது இல்லை, என்ன சொல்கிறது, காலேஜுக்கு போகவா இல்லை வேலைக்கு போய் குடும்பத்தை பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வந்தவன். இருங்க சொல்கிறேன். என்னால் உள்ளே உட்கார முடியல, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வேர்த்து கொட்டுது. அங்கே ஒரு சின்ன ஒரு மரம் இருக்குது, அங்கே நிப்பாட்டிட்டு பேசலாம். இது நம்மளுடைய வீடியோக்கான எக்யூப்மெண்ட்டுங்க. அது வந்து DJI அப்படின்ட்டு சொல்லக்கூடியது. இது நம்ம ஃபோனு, ஃபுல் ஆட்டோமேட்டிக். பார்த்தீங்கன்னா இவ்வளோதான், ஓட்டுறது ரொம்ப ஈஸி. கீழே பாருங்கள், உங்களுக்கு இதில் கிளச்சு கிடையாது, பார்த்தாலே தெரியும். ஜஸ்ட்டு ஆக்சலரேட்டர் பிரேக் மட்டும்தான். ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நேராக வந்து என்ன பண்ணுறீங்க, பிரேக்கை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்து இந்த பிரேக்கை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஜஸ்ட் நீங்கள் டி மோடு, இங்கே தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த டி மோடு போட்டுட்டு ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், வண்டி போக ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன பண்ணலான்னா நம்ம போய் நம்ம பார்க்கிங் போயிடலாம். பார்க்கிங்கில் போயிட்டு மரம் ஏதாவது நனலாக பார்த்து போட்டுட்டு, ஏன்னா இந்த வண்டி ஏசி ஓடுறதுனால நான் பேசுகிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்குதுன்னு எனக்கு தெரியலை, ரொம்ப இறைச்சலாக இருக்கலாம். அதனால தான் சரி அங்கே போகலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். ஏசி குறைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் சவுண்டு குறைஞ்ச மாதிரி இருக்குது, கேட்குதுங்களா? ஓகே, சரி பேசிட்டு வராங்க. என்ன ஆச்சுன்னா, 2008 ஸ்கூல் முடிக்கிறேன். முடிச்சுட்டு 3 வருஷம் காலேஜு. 2010லேயோ இல்லை 2011லேயோ வந்து அய்யநாடார் ஜானகியம்மாள் காலேஜ் அப்படின்ட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் டு சிவகாசி. இதில் நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பீங்க, நம்ம கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ, தெரிஞ்சவங்க மன்னிச்சுக்கோங்க, மொக்க போடுற மாதிரி இருந்தாலோ இல்லை போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலோ. ஸோ 10-11 பாஸ் அவுட்டு ஆகிட்டு ஒரு பெரிய கனவோட என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தப்போ தான் வந்து புண்ணியவானுங்க சென்னையிலேருந்து ஒரு கம்பெனி வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. வெறும் 4000 ரூபாய் சம்பளம். அதனால் நான் ஃபாரினுக்கு வரல, இது ஒரு பெரிய கதை. எடுத்து சரி சென்னைக்கு வேலை, 4500 ரூபா சம்பளம், சாப்பாடு கொடுக்குறேன்னாங்க அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. அதுதாங்க என் வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய ஒரு நான் பண்ண ஒரு நல்ல காரியம். நிறைய பேர் திட்டினாங்க, ஏன்டா வெறும் 4500 இங்கேருந்து மெட்ராஸுக்கு போறியே அப்படின்ட்டு. எனக்கு என்ன, மெட்ராஸ் போனால் எப்படியா முன்னேறிடலாம். ஏன்னா ஒரு சீனியர் சொன்னார், ஊர்லேருந்து வேலை பார்க்குறத விட மெட்ராஸ் போயிடுப்பா, போனேன்னா அங்கே வேலை வாய்ப்பு நிறையா இருக்குது. இன்றைக்கி ஒரு கம்பெனி இல்லைனா கூட ஃப்யூச்சரில் நிறையா கம்பெனி இருக்கும். ஸோ நம்ம அங்கே போய் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி மாறிக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவனா அப்படின்னு சொன்னார். உண்மையிலே வந்து சிவான்னு சொல்லி அவர் சொன்னது இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சென்னைக்கு போகிறதுக்கு காரணமே. போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. போய் கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா சரியாக சாப்பாடு இல்லை, வேலை வேலை வேலைன்னு கேர் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, கேட்குறதுக்கு ஆள் இல்லை. நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்காது, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சின்ன பசங்களுக்கு, இப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிற பசங்களுக்கு, காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற பசங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுற பசங்களுக்கான இது ஒரு வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் நான். ஸோ ஏதாவது வகையில் ஒருத்தர் இவர் சொன்ன விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ சென்னைக்கு போயாச்சு. எனக்கு இந்த வீடு வீடாக போய் கதவை தட்டி வாட்டர் பியூரிஃபையர் விற்கிற வேலைங்க. கதவை தட்டணும். காலையில் 7:30 மணிக்கு எங்கள் வேலை ஸ்டார்ட் ஆகிடும். கரெக்டாக உண்மையை தான் சொல்கிறேன், 7:30 மணிக்கு போகணும். ஏன்னா அந்த டைமில் தான் வீட்டில் வந்து வீட்டுக்காரங்க இருப்பாங்க, அதாவது ஓனர் இருப்பார், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவோ இல்லை தாத்தாவோ யாரோ பெரியவங்க இருப்பாங்க. அந்த டைமில் கதவை தட்டி சார் வாட்டர் பியூரிஃபையர் விற்க வந்திருக்கேன்னு சொல்லி, இப்போ பிஸியாக இருப்பீங்க, உங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லி சாயந்தரம் போகணும். இந்த மாதிரி காலையில் 7:30லேருந்து 9 மணிக்குள்ளே ஒரு புக்கில் வந்து 30 என்ட்ரி, அவர் பேர் நம்பர் அப்படின்ட்டு எல்லாமே எழுதணும். இதை எழுதி எங்கள் டீம் லீடர்கிட்ட காமிச்சாதான் 9 மணிக்கு எங்களை சாப்பிட விடுவார். இதெல்லாமே 4500 ரூபாய்க்கு பார்த்த வேலை. அப்புறம் வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் தான் வந்து ஆட்டோமொபைலில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஒரு ஹோண்டாங்கிற ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி அங்கே ஒரு 3 வருஷம் வேலை பார்த்து, பிஎம்டபிள்யூன்னு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து, அப்படியே கொஞ்சம் வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க. நான் படித்த டிகிரிக்கு வந்து ஓரளவு நல்லா இருந்தது. இது கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் போகணும் ஒரு எண்ணம். ஏன்னா என்னை சுற்றி இருந்த சில நண்பர்கள் என்ன சொன்னாங்க, போனால் கொஞ்சம் நம்ம முன்னேறிடலாம், சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கேயும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அப்படி வந்தது தான் இந்த வேலை. 7 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிடையாது. பட் கஷ்டப்படலை. ஓரளவு சம்பளம் கொடுக்குறாங்க. நான் வேலை பார்க்குற கம்பெனி நல்ல கம்பெனி. இப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்கு. இங்கே வந்து 7 வருஷம் ஆகிடுச்சு, 11 வருஷம் முடிய போகுது.
உங்களுக்கெல்லாம் சொல்கிறது ஒரே ஒரு விஷயங்க, எந்த ஸ்டேஜில் கஷ்டப்பட முடியுமோ அந்த ஸ்டேஜில் கஷ்டப்பட்டுறணும். இப்போ வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கை நிறையா சம்பாதித்தியம். ஊரில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு பெரிய கனவு ஒரு 10,000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்கணும். 2011 ஒரு 10,000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்கணுங்கிறது என்னோடய கனவு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இங்கே வந்து கம்பெனி கார் கொடுத்தாங்க. இது இல்லாமல் இன்னொரு கார் நான் ஒன்று வாங்கினேன், அது ஃபோட்டோ நான் போட்டிருக்கேன். ஊரில் பார்த்திங்கன்னா ஊரில் இது வரைக்கும் தம்பிக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தேன். என் பர்சனலாக ஒரு கார் ஒன்று ஹோண்டா மொபிலியன் ஒரு கார் வாங்கினேன், ஃபோட்டோ பாருங்கள். அப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஹுண்டாய் எக்ஸென்ட்னு சொல்லி ஃபேமிலி யூஸ்க்காக வாங்கியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை பரம்பரையாக வந்தது கிடையாது. நான் படித்த படிப்பு ஒரு இடத்துல செய்யணுங்கிற நினப்பு, ஒரு வேலையில் இருக்கணும் அப்படின்ட்டு. ஒரு வேலையிலனா ஒரு சேல்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த சேல்ஸ்லேயே இருங்க. சில பேர் நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்க, சேல்ஸில் கொஞ்ச நாள் இருக்கிறாங்க, அங்கேருந்து கிரெடிட் கார்டு சேல்ஸ்ன்னு போகிறாங்க, இல்லை பிபிஓ போகிறாங்க, கால் சென்டர் போகிறாங்க, இல்லை வேறு ஏதாவது பக்கத்தில் ஊரில் வந்து ஒரு வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. ஒரு இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரியில் இருங்க, நிறைய கற்றுக்கோங்க. இன்றைக்கி ஒரு வருஷத்தில் நீங்கள் கற்றுக்கிட்டது அடுத்த ஒரு வருஷத்தில் இன்னொரு கம்பெனிக்கு போகும்போது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிற நாம, நான் அடுத்த வருஷத்தில் இன்னொரு கம்பெனி வந்து இதை விட கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறங்கிறதுக்காக போயிடாதீங்க. அப்படி போனீங்கன்னா பழைய அந்த ஒரு வருஷம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு யூஸ் இல்லாமல் போயிடும். ஸோ ஒரே இண்டஸ்ட்ரியில் இருங்க. ஸோ நான் அந்த ஆட்டோமொபைல், நான் ஃபஸ்ட்டு வாட்டர் பியூரிஃபையர்லேருந்து ஆட்டோமொபைல் வந்திருந்தாலும் ஹோண்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா BMW, அப்புறம் இப்போ இருக்கிறது வந்து மாஸ்தான்னு சொல்லி ஒரு பிராண்டு, இது வந்து ஜாப்பனீஸ் கார் பிராண்டு. இந்த ஒரு தொடர்ச்சி அந்த ஆட்டோமொபைலில் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு நான் ஓரளவு சந்தோஷமாக இருக்கேன். சந்தோஷமானா ஏன்னா ஊரில் நான் காலேஜ் போகும்போது எனக்கு இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குது, பஸ்ஸில் போனால் கவர்மெண்ட் பாஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொடுத்தாங்க. கவர்மெண்ட் பாஸ் கொஞ்சம் கம்மியான பே பண்ணாலே போகலாம். பட் உங்களுக்கே தெரியும், நம்மள மாதிரி விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் வந்து நிறைய ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் இருக்குது. காலையில் டைமில் ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறது, காலேஜ் போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுவும் பஸ் ஸ்டாண்டில் ஏறினா ஓகே. நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் சிவகாசிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் மல்லின்னு சொல்லி, அங்கே பஸ்ஸு வந்து நிற்கிறது ரொம்ப கம்மி. இப்போ எப்படின்னு தெரியல, நான் சொல்கிறது 2008, 9, 10 அந்த டைமில். ஸோ பஸ்ஸு வந்து நிற்காது, ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடி அது எங்கே நிற்கும், டிரைவர் மூட பொறுத்து இருக்குது. ஒன்று ஸ்டாப் விட்டு முன்னாடி நிப்பாட்டுவார், இல்லை பின்னாடி நிப்பாட்டுவார். ஓடி போய் ஏறி அதுலேருந்து வந்து அதை மிஸ் பண்ணியாச்சுன்னா சைக்கிளில் போகிறது. ஏன்னா ப்ரைவேட் பஸ்ஸில் போகிறதுக்கு ஒரு 5 ரூபாய் கொடுத்து போகிறது கூட அந்த டைமில் வசதி கிடையாது. இப்படி தான் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி அதெல்லாம் மைண்டில் வச்சு நம்மளும் நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், நம்ம வந்து நமக்கும் ஒரு சொந்தமாக வீடு வேணும், சொந்தமாக ஒரு பைக் வேணும், கார் வேணும். நீங்கள் நினைக்கலாம் என்னங்க காரை பற்றியே பேசியிருக்காரு, காரெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கையில் பெரிய அச்சீவ்மெண்ட்டானு. நான் சொல்ல வரல. கார் வந்து சாதாரணமாக ஒருத்தர் வாங்கிட முடியாது.
கார் வாங்குறதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் முடிச்சாதான் கார் வாங்க முடியும். ஸோ காருங்கிறது ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் தான். ஸோ ஃபைனல் ஸ்டேஜுக்கு போகிறவங்க இந்த விஷயங்களை பண்ணால் தான் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் பண்ணிட்டேன் நான். ஒன்று வீடு வாங்கணும், இல்லை நமக்கு வீடு வாங்குறதுக்கு முன்னாடி நமக்குன்னு சில கடன்கள் இருக்கும் பாருங்கள், அந்த கடனை அடைக்கணும். நம்ம குடும்பத்தில் அப்பா செஞ்ச கடனாக இருக்கலாம், இல்லை அம்மா கடனாக இருக்கலாம், இல்லை தங்கச்சி கல்யாணமாக இருக்கலாம், அக்கா கல்யாணமாக இருக்கலாம். அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தங்குற வீடு பழைய வீடாக இருந்தால் எடுத்து கட்டணும், இல்லை புது வீடாக இருந்தால் கட்டணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான அம்மாவுக்கு கொஞ்சம் நகை எடுத்து போடுறது, நம்ம பேங்க்கில் கொஞ்சம் அக்கௌண்ட் வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் தான் இந்த பைக்கு, மொபைலு, அப்புறம் காரு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுனால தான் நான் காரை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆசை இருந்தது எனக்கு. என்ன அப்படின்னா, நான் கல்யாணம் பண்ணி என் குழந்தைங்க வந்து பிறக்கும்போது என் கையில் கார் இருக்கணும் அப்படின்ட்டு அப்படி மைண்டில் வச்சு என் மொதல் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வாங்கின கார் தான் இந்த காரு. இந்த போர்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் அப்படியே போயிட்டுருக்கு. கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைங்க இருக்காங்க. 2016 கல்யாணம் ஆச்சு, ஏப்ரல் மாதத்தில். நல்ல மனைவி, என் கஷ்டத்தில் இது வரைக்கும் நல்லா பார்த்துட்ருக்காங்க. நல்லா சம்பாதிக்கும் போதும் அவங்க கூட இருந்திருக்காங்க, நான் கஷ்டப்படும் போதும் கூட இருந்திருக்கிறாங்க. இந்த என் ஃபேமிலி ஃபோட்டோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை பேசும்போதே ஒரு மாதிரியாக இருக்குது, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு சும்மா வரல. யாருக்காவது இது வந்து சில பேர் நினைக்கலாம், சிரிக்கலாம், ஏன்டா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான் மீடியாவில் அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளை பார்த்து யாரும் சிரிக்கிறாங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம சொன்ன விஷயங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு பிடிச்சிருந்து அவர் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒருத்தர் நம்மளால் ஒருத்தர் மேலே வருவார் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். எனிவே, இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். கண்டிப்பாக என் பர்சனல் ஸ்டோரியை சொல்லி உங்களை நான் போர் அடிக்க மாட்டேன். காரை பற்றியோ பைக்கை பற்றியோ நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். ஸோ இப்போ நான் சொல்ல நினச்சதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று நைட்டு வந்து குவைத்தில் இருக்கக்கூடிய கிங் வந்து இறந்துட்டார். அதனால் எங்கள் ஓமன் கவர்மெண்ட் 3 நாள் வந்து லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியே போகல, ஆஃபீஸ் இன்றைக்கி லீவு. அதனால் வீட்டில் இருந்தனால சரி இதை பற்றி பேசலாம் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் பேசியிருக்கிறேன். ஸோ நீங்கள் யூடியூப்பில் எவ்வளோ சேனல்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என் சேனலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வேலையும் பார்த்துட்டு இந்த விஷயத்தையும் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா ஒரு வீடியோ போடுறதுக்கு நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஒரு சாதாரணமாக இருக்கலாம். பட் ஒவ்வொரு வீடியோக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய வேலைகள் பார்த்தீங்கன்னா நிறையா ஒர்க் அவுட் பண்ணுறேன். நைட்டு சம்டைம்ஸ் தூங்குறதுக்கு 1 மணி 2 மணி ஆகிடும். நான் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 4 மணி நேரம், அதிகபட்சம் 7-8 மணி நேரம்லாம் நான் ஒர்க் பண்ண வீடியோஸ் எல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு கண்டென்ட் எடுத்து அதுக்கு கிராஃபிக்ஸ் கொடுத்து சவுண்ட் ரெக்கார்டிங் பண்ணி வீடியோ ரெக்கார்டிங் பண்ணி எடிட்டிங் பண்ணி அதை போஸ்ட் பண்ணி 4 பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி இந்த மாதிரி ஏகப்பட்ட பேக்ரவுண்டில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் இன்னும் நான் நிறையா இது மாதிரி வீடியோஸ் நான் பண்ண முடியும். Thanks for வாட்சிங். ஜெய்முனி.